எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் வடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திருமதி சரஸ்வதி எம்எல்ஏ அவருடைய முதல்வி காலமானதை தொடர்ந்து அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதற்காக இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம் அவர்களை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அன்னாருடைய ஆன்மா அடைய இறைவர வேண்டுகிறேன் அதே நேரத்தில் பெங்களூரில் நடந்த பதினோரு பேர் கூட்ட நெரிசலிலே ஐபிஎல் கூட்ட நெரிசலிலே சிக்கி இறந்து போன பதினோரு பேர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்ளவோம் அதிலே ஒரு நபர் நமது ஊரை சேர்ந்த திருப்பூர் நகரை சேர்ந்த நமது காமாட்சி அவர்களே இறந்திருக்கிறார்கள் மிகவும் வருத்தமும் வேதனைக்குரிய செய்தியாக அமைந்திருக்கிறது கர்நாடக மாநிலத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சரியான முறையில் ஏற்பாடு செய்யாத விளைவாக பதினோரு பேரை இன்றைக்கு ஆனால் இதே போன்று இதை விடவும் பத்து மடங்கு அதிகமாக மகாராஷ்டிரா மாநிலத்தை அந்த கிரிக்கெட் ஒரு சிறு கூட நிகழாமல் நடத்தியது மகாராஷ்டிரா மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு அன்றைக்கு இருந்தது அனுர்லா தாகூர் அவர்கள் சேர்மனாக இருந்ததால் நமது மதிப்புக்குரிய முருகானந்தம் நமது பொதுச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் கூட அதில் இருந்தார்கள் அது ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்தும் போது அது பாதுகாப்போடு நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வதோடு தமிழக அரசாங்கத்தை பொறுத்த அதே மாதிரி சட்ட ஒழுங்கு எங்கேயுமே சரியில்லை தருமபுரி மாவட்டத்தில் எஸ்பி அலுவலகத்துக்கு புகார் கொடுக்க சென்றவர் ஒரு விவசாயி விவசாயி வந்து அவருடைய பிரச்சனை காரணமாக மனு கொடுக்க போக மகனும் மனு வாங்கவில்லை மனு வாங்காமல் அவர் தீப்பிளிக்க முயன்றிருக்கிறார் ஆஸ்பத்திரியில் அனுமதி என்கிறார் ராஜா கோப்பு என்ப சேர்ந்தவர் அவருக்கும் அரசாங்கம் உரிய செலவுகளையும் அவருக்கு அந்த உதவித்தொகையும் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் விவசாயிகளை பொறுத்தமட்டில் இந்த திமுக அரசு வஞ்சிக்கிறது காவிரி டெல்டா பகுதியை பொறுத்தவட்டிலும் டெல்டா விவசாயிகள் தமிழ்நாடு கூட்டுறவு சொசைட்டி மூலமாக நெல் கொள்முதல் செய்யும்போது கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த நெல் கொள்முதல் பணம் வழங்கவில்லை என்று வரையிலும் அதில் அந்த விவசாய சங்கத்தைச் சேர்ந்த பி ஆர் பாண்டியன் அவர்கள் ஏற்கனவே மனு கொடுத்திருக்கிறார்கள் அதாவது இது திமுக அரசாங்கம் இருப்போ கார்பரேட் கம்பெனிக்கு கைகோர்த்து விட்டு விவசாயிகளை வஞ்சிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் காவிரி கருட்டா விவசாயிகளுடைய மட்டுமல்ல தமிழகத்தில் அனைத்து விவசாய மக்களையும் பாதுகாக்க வேண்டியது இன்னும் ஓராண்டு இருக்கிற திமுக அரசாங்கம் ஓராண்டே இருக்கும்போது ஒரு மாதம் இருந்தாலும் அவர்கள் இருக்கிற கால முறையிலும் இந்த அரசாங்கம் விவசாயிகள் உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் வேல்முருகன் வந்து பேசியிருக்கிறார்கள் அது அவர்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணும் என்னை பொறுத்தவரில் யாரும் யாரையும் தரக்கறாமல் பேசக்கூடாது என்பது தான் என்னுடைய அதாவது அவருடைய உள்கட்சி பிரச்சனை அது உள்கட்சியின் பிரச்சனையில் வந்து பேசுவதற்கு அவ்வளவு நாகரிகமாக இருக்காது அது மட்டும் இல்லை அதனுடைய அவங்க ரெண்டு பேருமே அப்பா மகன் அவர்களுடைய சொந்த பிரச்சனையாகும் அது அவர்கள் பேசி தீர்த்துக்கொள்ள வேண்டியது ஆக அந்த தனிப்பட்ட முறையில் போயிருக்கிறாங்க அதற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் போட்டு எல்லா இடத்துலையும் இருக்க வேண்டியங்கிறதா எங்களுடைய நோக்கம் என்ன சமாதானமாக எல்லாரும் ஓரணியில் சேர்ந்து சமாதானமாக இருந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் விவசாயிகளுக்கு பிரச்சனைகள் மக்களுக்கு மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை இது சிவகிரியில் மட்டும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் நேரடியாக அண்ணாமலை முருகானந்தம் வந்து ஜி கே போய் போராடிய பிறகு போராட்டம் நடத்திய பிறகு பத்தொம்போது பேர் பத்தொம்பது இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க அவர் சொல்லியிருக்கா ஏற்கனவே பத்தொன்போது குறை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ நான் கேட்குறேன் இந்த பத்தொம்பது குறைகளை பண்ணி ஏற்கனவே உள்ள இப்போ இவர் தான் இப்போ பிடிப்பட்டிருக்கார் அவர் வாக்குமலை கொடுத்துருக்கார் பத்தொன்பது குறைகளை கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறாங்க நிரபராதிகளா காவல்துறை அவர்களை தவறான முறையில் கண்டுபிடிக்க வேண்டிய நோக்கத்தோடு அவர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்த்தால் தவறான தவறே செய்யாதவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா இவர்கள் ஏன் இதுக்கு முன்பு கைது செய்யப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய கை அதாவது இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு சாதாரண விஷயமா இல்லைங்க இன்றைக்கி இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகு எழுநூறு எண்ணூறு போலீஸ் காவல்துறை போலீஸ் அங்கே போய் ஏதோ கண்டுபிடிச்சுன்னு சொன்னதுக்கு பிறகு அவன் இப்போ தான் ஒத்துக்கிறாங்க நாங்கள் பத்தொம்பது குறைகளை பண்ணியிருக்கோம் அப்படி அப்போ இந்த பத்தொம்பது குறைகளை பண்ணி உண்மையான குற்றவாளி ஒத்துருக்கிறோடைய சூழ்நிலை இதே எதுவுமே பண்ணாமல் ஜெயிலுக்குள்ளையும் கோர்ட்டும் அலைந்து கொள்ள வேண்டிய நிலைமை என்ன அரசாங்கம் சரியான முறையில் காவல்துறை சரியான முறையில் நிர்வாகம் பண்ணவில்லை விசாரிக்கப்படவில்லை எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துல சரியான முறையின் பத்திரிகை தாக்கல் செய்யலையோ அதே மாதிரி தானே தமிழ்நாடு முழுவதும் இந்த நான்கு ஆண்டுகளில் போன்ற பிரச்சனைகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது இதில் அரசாங்கம் பொறுப்பு இல்லை இது காவல்துறை பொறுப்பு அவர் மதுரை தானே சொன்னார் அதுதான் தான் எட்டாம் தேதி நம்ம அமித்ஷா கால் ஊன்றது தான் வர்றாரு கால் ஊன்றதுக்கு அப்படி தான் வர்றாரு கால் ஊன்றது மட்டும் இல்லை வேறும் ஒன்றும் அது ஆலமரமாக முளைக்கும் மிகப்பெரிய பசு தோலையாக மாறும் முருகபக்தருடைய மாநாடு வந்து ஏற்கனவே அரசாங்கம் ஒரு முருகபக்து மாநாடு அதற்கு போட்டியாக நான் திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்ற மலையில் வந்து காலங்காலமாக நடைபெற்று வரக்கூடிய பழக்கு வழக்கங்கள் அப்படியே இருக்கலாம் ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கரி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமூத் அவர்களும் அங்கே போய் அவர்கள் போனதன் அடிப்படையில் எல்லோரும் விழித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அது சிக்கந்தர் மலையாங்கிற பெயரெல்லாம் வர வச்சுட்டாங்க ஆக இதற்காக இங்கிலாந்துக்கு போய் வெள்ளக்காரங்காலத்திலே இந்த இங்கிலாந்து போய் இங்கிலாந்து நீதிமன்றத்தில் தீர்ப்பு முருகனுக்கு மலை வந்து முருகன் கடவுள் சொந்தம் தீர்ப்பு அதன்போது ஒரு பிரச்சனை எடுக்கும்போது இதுக்கு முன்னிலாம் யாரும் யாரும் பேசுனா கேட்டுட்டு பேசாமல் இருப்பாங்க இனிமேல் யாரும் அப்படி பேசுவதையோ அது அவர்கள் உரிமை கொண்டாடுவதை யாரும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு முருக பக்தர்கள் எல்லோரும் ஒன்று வேண்டிய ஒரு இடமாக முந்தியெல்லாம் தெரியும் திருப்பரங்குன்றத்தில் மன்றத்தில் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்குன்னு சொல்லுவாங்க இப்போ திருப்பர மன்றத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடினால் செயின்ட் ஜார்ஜ் போட்டியில் அது எதிரொலி எல்லோரும் சமாதானம்னா எல்லோரும் அடங்கும்